ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து மதர் ஃபீட்லேருந்து பாட்டில் ஃபீடு இல்லை ஸ்பூன் ஃபீடுக்கு ட்ரை பண்ண போகிறோம் ஃபஸ்ட் டைமாக. ஏன்னா அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. பட் இதை வந்து பிஃபோராக பண்ணியிருக்கணும்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க, மூணாவது மாதத்துலேருந்தே பண்ணோன்னு. ட்ரை பண்ணோம் நடுவில் நடுவில், பட் அவள் குடிக்கல. ஸோ அதனால் வந்து இந்த ஃபிஃப்த்து மந்த்லேருந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ண போகிற டாஸ்க் வீடியோ தான் நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க ட்ரை பண்ணலாம்.
மைக்கு நினச்சி பாட்டு பாடுறான்.
பாலை குடி ஒழுங்கா.
A few moments later.
சரி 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 சரி.
விழினி இங்க பாரு, என்ன பாரு. விழி, ஏ விழினி, ஏ விழினி, ஏ விழினி, குடிப்பியா குடிக்க மாட்டியா? ஏய் ஏ விழினி, விழினி, குடிச்சது பால் கேட்பல்ல, அப்போ பண்ணுவேன் இதே மாதிரி ஆ ஆன்னு பண்ணுவேன். பால் அடையில தரவா முடியாதாமே, என்கிட்ட தான் குடிப்பியா? நீ விழினி, விழினி, நான் ரொம்ப ரகடான அம்மா, என்னை வெறுப்பேத்தி பார்க்காத.
விழிமா, என்ன விழி? யார் விழி?
ஏய் அவன் எதுக்கு
என்ன விழி? உங்க அம்மா கூப்பிட்டுனுக்குறா உன்னை இவ்வளோ நேரம். உங்க அம்மாவை பார்க்க மாட்டேற, என்ன பார்க்குற?
விழினி இங்க பார், இங்க பார், இந்த மாதிரி. ஏய் ஏய் இங்க பார், ஏய் விழினி இங்க பார், விழினி இங்க பாரு, விழினி. ஏய் அந்த பொம்மை எல்லாத்தையும் யாருக்காச்சும் கொடுறா.
இங்க பாரும்மா விழினி, என்னம்மா?
ஏ வெறி ஏத்துற. இங்க பாரு விழி, இங்க பாரு விழி.
இங்க பாரும்மா. அம்மா, அவ தான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுனுக்குறாளேம்மா, பார்த்து தொலையம்மா. ஏம்மா அவளை மதிக்க மாட்டுற? மதிக்க மாட்டியா? மதிக்க மாட்டியா அவளை?
வெறுப்பேத்தாதீங்க.
போனா போதும், மதி மதிச்சு விடுமா. ஆ பார்க்குறேன்றா பார்க்குறேன்றா.
விழினி
அம்மா விழி, இங்கே பாரும்மா, இதை குடியம்மா, நீ கொஞ்சம் இது குடியேன், நல்லா இருக்கும் பார்.
நல்லா வாங்கி குடி, வாங்க.
இதில் குடிச்சா நல்லா இருக்கும் பார். இந்தா இந்தா விழி.
அதை குடுறா, அதை குடுறா.
ஏம்மா ஐயோ, இது காமிச்சாலே திரும்ப மாட்டியம்மா. இந்தா இங்கே பார், இந்தாம்மா இங்கே பாரும்மா. ஏம்மா ஏம்மா விழி, இந்தா இந்தா.
விழி,
ஏய், இதை பார்த்தாலே பயப்படுதுடி.
Two thousand years later.
இந்த ஒரு விஷயத்த வந்து நான் பண்ணவே கூடாது அப்படின்னு இருந்தேன். பட் இப்போது வேறு வழி தெரியல. சரி இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், இப்படி பண்ணால் அவள் எடுத்துக்கிறாளா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பண்ண போகிறோம்.
பட்டு இந்த விஷயத்தை தான் வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து பண்ணுறாங்க. இது ஒரு தப்பான விஷயம்தான், இதை ஃபாலோ பண்ணக்கூடாது யாருமே. நாங்களுமே வந்து அதை பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தோம். பட் சும்மா ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வேறு வழி தெரியல.
Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Oh, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
இப்போ நான் வந்து ஃபோன் ஆஃப் பண்ணிட்டேன்ல, இப்போ சும்மா அப்படியே குடி, குடிக்கிறாளான்னு பார்ப்போம்.
Jingle bells, jingle bells, jingle all the way.
ஓன்னு ஒப்பாரி வைக்கிற காதுக்குள்ள சங்கூதுன மாதிரி இருக்கு.
Jingle bells, jingle all the way. Jingle bells, jingle bells. ஃபைனலாக ஒரு வழி கிடச்சிருக்கு. இப்போது இந்த பொசிஷனில் படுக்க வச்சு நம்ம அவளுக்கு ஸ்பூனில் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து அந்த டிவி ஸ்க்ரீன் டைம் இல்லாமல் நம்மளே பேசி நம்மளே ஏதாச்சும் இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணால் கூட அவள் குடிக்கிறா. ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கோம்.
உட்கார வச்சுலாம் ட்ரை பண்ணோம், இல்லை மதர் ஃபீட் பண்ணுற மாதிரிலாம் வச்சு ட்ரை பண்ணோம். அப்போல்லாம் வந்து அவள் ஃபீட் எடுக்க மாட்றா. திடீர்னு இப்போ இந்த பொசிஷனை ட்ரை பண்ணோம், எடுக்கிறா. ஆனால் அவளுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகுறதுக்கு வந்து எதனா ஒரு ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம இருக்கும்போது வந்து அக்கம் பக்கத்துலலாம் வந்து மாடு காமிச்சு நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுவாங்க, எதனா ஃபீட் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து எல்லோரும் ஈஸியாக செல்ஃபோன் கையில் இருக்கிறதுனால செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. அப்படியே செல்ஃபோனையே பார்த்துட்டு இப்போ இருக்க பசங்கள்லாம் பார்க்கும்போது இது வ வளர்ந்துச்சிங்கன்னா கண்ணெல்லாம் போயிடுமே செல்ஃபோனை பார்த்து பார்த்து அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்தது. அதனால் ஃபஸ்ட்டாக நாங்கள் செல்ஃபோன் கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருந்தோம். சரி அதை வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணால் மேடம் வந்து அப்படியே நல்லா வேடிக்கை பார்த்துன்னு,
தன்னை மறந்து நன்றாக குடித்தார்கள்.
ஆனால் வந்து செல்ஃபோன் போது நம்ம எதனா ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் குடிக்கிறாங்க. ஸோ அது வந்து நிறைய பேர் மெனக்கெட்டு பண்ண மாட்றாங்க. பட் பண்ணணும், வீட்டில் யாருனா எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இருந்தால் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு கண்டென்ட்டில் மீட் பண்ணுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருத்துக்கள் இருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.